என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஆன்மீக சாய் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில் அதிகாலை லைவ் நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த பார்க்கலன்னா நாளைக்கு காலையில் 5 மணிலேருந்து 5:30லேருந்து நமக்கு லைவ் வரும். அதிகாலை நேரத்தில் அதை எல்லாரும் பாருங்கள். அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்களும் எங்களோட கலந்து கொண்டு எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம். எல்லா மக்களையும் எழுப்பி விடுவது தான் இதோட நோக்கம். அதிகாலையில் ஏன் பூஜை பண்ணுறோன்னா, எல்லா மக்களும் எழுந்து சந்தோஷமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு பூஜையை ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து இந்த அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் பூஜை நடைபெறும். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இப்போ நாம் ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ண, ஏன்னா எனக்கு இந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, கோவப்படுறதுனால பல சிக்கல்களை நான் சந்திக்கிறேன், கோபத்தை கட்டுப்படுத்தணும், நான் என்ன தான் சாயனா பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கோபம் ஒரு மனிதனை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போகும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லலை, அது உண்மைதான். அது கோபம் ஒரு மனிதனை அளவுக்கு அதிகமான அவனை துன்பத்தில் வீழ்த்தும், அவனை வாழ விடாது. தெளிவாக சொன்னால் அவனை வாழ விடாது. எனவே நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். ஒரு மனிதனுக்கு கோபம் வந்தாலும் நமக்கு பிடிக்காத விஷயங்களை யாராவது எதிர்க்க செஞ்சால் கோபம் வரும். இதுதானே உண்மை. கோபம் வர்றதுக்கு காரணமாக தான் நாம் சொல்கிறத யாராவது கேட்கலனாலும் கோபம் வரும். இல்லை நமக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் நாம் என்ன பண்ணணும், கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி, இந்த ஒரு 3 விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம கோபத்தை அந்த கட்டுப்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பெரிய பிரச்சனை தீர்ந்துடும். அது உடம்புல இருக்கிற நோயும் சரி, நம்ம மன அழுத்தமும் சரி, இந்த கோபத்தில் நமக்கு தேவையில்லாத உடல் பிரச்சனையே வரும். வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ளே பெரிய பிரச்சனை வரும், இல்லை உறவுக்குள்ளே பெரிய பிரச்சனை வரும் கோபத்தால். நம்ம முதல்ல கோபம் வந்துடுது, நமக்கு ஒரு பிரச்சனையில் ஒரு கோபம் வந்துடுச்சு, நாம் என்ன பண்ணணும்? ஒரே விஷயம் தான், கோவப்படும் போது நம்ம வாயிலேருந்து வார்த்தைகள் வெளியே வரக்கூடாது, பேசக்கூடாது. நீங்கள் கோவம் வந்துச்சா பேசவே பேசாதீங்க, அமைதியாக இருந்துடுங்க. அமைதி நம்ம கோபத்தை கட்டுப்படுத்தணும். வாயில், ஏன்னா கோபத்தால் வெளியே வர அந்த வார்த்தைகள் தான் உங்களை அதுக்கப்புறம் ஒரு சிக்கலை மாட்டி விடுறது. கோபத்தில் நாம் பேசி வெளியே இருக்கிற ஒரு ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும். எனவே கோவப்படும் போது நம்ம வாயிலேருந்து எந்த வார்த்தையும் வரக்கூடாது. அமைதியாக இருந்து விட்டால் அதனால் வரக்கூடிய ஆபத்து நம்மளை காப்பாற்றப்படும். ரெண்டாவது, முதல் வழி, வார்த்தை வெளியே வரக்கூடாது கோபத்தில். ஒருத்தனை அதிகமாக திட்டுறதோ இல்லை வாயில் வந்த வார்த்தையை பேசுறதோ கோபத்தில் தயவு செய்து அதை பண்ணிடாதீங்க. அது உங்கள் உறவு மாதிரியே பிரிச்சிடும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, கோவம் வந்துச்சு இந்த இடத்துல ஒரு இடத்துல கோவம் வந்துடும், வீட்டில் ஒரு பிரச்சனை கோவம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல இமிடியேட்டாக வெளியே போகிறதுக்கு பாருங்கள். அந்த இடத்துல இருந்து சுச்சுவேஷன் மாறி போயிடுங்க.
பக்கத்தில் எங்கேயாவது போங்க, ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, நாம் அங்கே இருந்தால் இன்னும் அந்த கோபம் அதிகமாகிட்டே இருக்கும். திட்டணும், பேசணும், தன்னை மீறி வரும். நம்ம மூளை வேலை செய்யாது. அப்போ என்ன சொல்கிறது, நம்மளுடைய எமோஷன் அதிகமாகிடும். முதல்ல அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுங்க. அந்த இடத்துலேருந்து யார் வெளியே போயிட்டீங்களோ உங்கள் கோபம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மூன்றாவது விஷயம், அதை தண்ணி எடுத்து நிறைய தண்ணி குடிங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறது. கோவப்படும் போது எடுத்து தண்ணி கட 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 கடன்னு தண்ணி குடிங்க. வயிறு ஃபுல்லாக வர வரைக்கும் தண்ணி குடிச்சிங்கன்னா உங்கள் கோபம் அப்படியே டவுன் ஆகிடும். உடம்பு சூடாகும். கோபம் வரும்போது உடம்பெல்லாம் சூடாகிடும். தரும் தன்னை அறியாமல் உடம்பு மூளை எல்லாமே சூடாகிடும். அது இதை சரி பண்ணோன்னா டக்குன்னு தண்ணி குடிங்க. சும்மா ஒரு டம்ளர் தண்ணி இல்லை, நாம் வயிறு முட்டுற அளவுக்கு தண்ணி குடிங்க. உங்களுடைய கோபம் அப்படியே டவுன் ஆகிடும். கோபம் வராது. இல்லையா சாப்பிட்ருங்க, சாப்பாடு சாப்பிட்லாம். சாப்பாடு நம்மளுடைய, ஆனால் அந்த நேரத்தில் போய் சாப்பிட முடியாது கோபத்தில், தண்ணி குடிக்க தான் பெஸ்ட்டு. இல்லை நான் சாப்பிடுவேன்னு நினச்சேன் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு சாப்பாடு, அது சாதம் நல்லா ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஏன்னா ஃபுல் சாப்பாடு மனிதனை மந்தப்படுத்திடும். சாப்பிட்டேன்னா மனுஷனை மந்தப்படுத்திடும், அந்த கோபம் கம்மியாயிடும். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நானும் கோபம் வந்தால் சச்சரிதத்தை எடுத்துப்பேன். எங்கே இருந்தாலும் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன். சாய் சச்சரிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிப்பேன். கோவம் வந்தாவே, எனக்கும் கோவம்லாம் வரும், நானும் மனுஷன் தானே, கோவப்படாமலாம் இருக்க முடியாது. சச்சரிதத்தை ஏதாவது ஒரு பக்கத்தை படித்தா போதும், கோவம் அப்படியே இறங்கிடும். கோவம் உண்மையிலே அப்படியே இறங்கிடும். நான் சாய் சச்சரிதம் படிப்பேன். ஏதாவது ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். அது தெய்வ புத்தகமாக இருந்தால் இன்னும் நல்லது. நான் சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்போ என்ன ஆகும்னா, என்னுடைய கோவம் அப்படியே கட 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 கடன்னு கீழே இறங்கிடும். ஒரு பழைய நிலைமைக்கு வந்துடுவேன். இது உண்மை. இந்த முயற்சிகளை நீங்கள் கோபம் படுபவர்கள் முயற்சி செய்து பாருங்கள் நான் சொன்ன இந்த விஷயங்களை. ஏன்னா கோபம் ஒரு மனுஷனை தேவையில்லாத சிக்கலில் மாட்டி அவன் உடம்பையும் கெடுத்து அவன் வாழ்க்கையை சிதைச்சிடும் சாய்ராம். எனவே கோவப்படுவதை குறைத்து கொள்ளுங்கள். கோவப்படுவதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். யாராவது உங்களை கோவப்படுத்தினாலும் அவர்களை விட்டு விலகி வந்துடுங்க. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் கோவப்படும் மனம் சாந்தமடைய ஆரம்பிச்சிடும் என்பதை உணர்ந்து கொண்டு இறை நாமத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். அப்பாவோட அறிவுரையை தொடர்ந்து கேளுங்க சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைச்சு கொடுப்பார் அப்பா. உங்களுக்கு எப்பயுமே சந்தோஷத்தை கொடுப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம்.